வீர தீரமிக்க செவ்வாய்க்கிழமையிலே பிறந்தவர்களே, எதற்கும் முன்னிற்கும், எதற்கும் முன்னின்று நீங்கள் பாருங்கள். திங்கட்கிழமையிலே பிறந்தால் ஒரு தாயுள்ளத்தோடு, ஒரு கனிவோடு, திடீர் கண்ணீரோடு இருப்பார்கள். ஆனால் செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதற்கு எதிர என்ன பிரச்சனை என்றாலும் வாதம்பி நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நபர்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, இயற்கையாகவே செவ்வாய்க்கிழமையிலே பிறந்தவர்கள் வீட்டில் மேசம், கடகம், விருச்சிகம், மகரம் இந்த ராசி லக்கணங்கள் இருக்கும். அது மட்டுமல்ல, சித்திரை, அவிட்டம், மிருகசீசம் இந்த ராசி லக்கணங்களும் இவர்கள் வீட்டிலே இருக்கும் நண்பர்களே. இன்னும் சொல்ல போனால் ரொம்ப எளிமையாக வலிமையாக சொல்ல வேண்டும் என்றால், இவர்களுக்கு எதை எடுத்தாலும் முதலில் ஆரம்பித்து விடுவார்கள், அதற்கப்புறம்தான் பேச்சு. முதல்ல அடிச்சு விடுவாங்க, அதுக்கப்புறம் தான் தம்பிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புடையவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள்.